ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். K N Velan audio, Bargur. எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கேஎம்எஸ் அண்ணாவோட இது எயிட் ஃபீட் போட்ட மாஸ்டர் போர்டு. இது கொஞ்சம் ஆர்டர் பண்ணி ரெண்டு போர்டு வாங்கியிருக்கேன். இது இன்றைக்கி தான் கொரியர் வந்துச்சு. பிரிச்சுட்டு நம்ம ஒரு வீடியோ போடலான்னு போட்டுட்ருக்கேன். இது பாருங்கள், நான் செக் பண்ணல. அவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டேருந்து வர்ற போர்டு எல்லாமே க்ளீனாக செக் பண்ணி தான் கொடுப்பாரு. இன்றைக்கி வரைக்கும் நம்ம அவர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கும் கொஞ்சம். இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை எனக்கு. நான் அவர் போர்டு தான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சால்ட்ரிங் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி தான் கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்காக நான் ஜேபிஎல் ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ்க்காக லோடு பண்ணலான்ட்டு இந்த போர்டு வாங்கி வச்சுருக்கேன். சரி செக் பண்ணி பார்க்கலான்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட்டு அது நான் இப்போதைக்கு நான் போடல. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். பட் ரெண்டு நாள் ஆகுன்னாரு, ஒரு நாள் ஆகுன்னாரு. வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேண்ணா அப்படின்னு. அவர் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். பட் அவர் கொரியர் போட்டு விட்டுருந்தார். என்னை பார்த்தீங்கன்னா அவர் அந்த கொரியர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக அவர் சொல்லிட்டாருன்னா கரெக்டாக போட்டு விட்ருவார். நான் கூட சரி மறந்துட்டாரோ என்னமோன்னு நினச்சேன். பட் அவர் கரெக்டாக போட்டு விட்டுட்டு நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் கால் பண்ணி கேட்கலான்ட்டு. பட் பார்த்தீங்கன்னா கொரியர்காரங்க கூப்பிட்டு அண்ணா இந்த மாதிரி கொரியர் வந்திருக்குன்னாரு. அந்த மாதிரி அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக சொன்னீங்கன்னா கரெக்டாக போட்டு விட்ருவாரு. அந்த டைமிங்க்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா எனக்கே இல்லை, எல்லாருக்கும் அந்த மாதிரி தான். கரெக்டாக அவங்க ஒரு ஒரு ஆர்டரு கரெக்டாக பேஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாரு. இந்த மாதிரி இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா டென் லீப் கொடுத்து நல்லா ஹெவியாக நல்லா பக்கா ஒர்க் பண்ணியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு எல்லாங்கிள் கொடுத்துருக்காரு இந்த ஸ்க்ரூ மாட்டுறதுக்காக. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சு ஹோல்ஸ் போடலாம். அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்றனால அவரே எல்லா ஆங்கிலெல்லாம் கொடுத்துருக்காரு. இது பார்த்திங்கன்னா கீழேருந்து பேனலில் நீங்கள் ஹோல்ஸ் போட்டால் இதில் உக்கார்ற மாதிரி கொடுத்துருக்காரு. உங்களால் முடிஞ்சால் பட்டு இதெல்லாம் கழட்டி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாகும். அதனால் அவர் எப்படி கொடுத்துருக்காரோ அந்த மாதிரி இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி கீழே வைக்கிற மாதிரின்னா இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஆங்கிள் கொடுத்துருக்காரு. பட் அது வேறு விதமாக உங்களோட உங்களுடைய சாரி இந்த ரோடு மெயின் ரோடாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எப்படி வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கழட்டிட்டு இந்த மாதிரி நிற்க வச்சு வேணுனாலையும் ஸ்க்ரூ போட்டு இதில் ஹோல்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் கம்மியாக தான் கொடுத்துருக்காரு. பட் பார்த்தீங்கன்னா கம்மி வோல்டேஜில் எயிட் ஃபீட்டு உங்களுக்கு லோட் ஆகிறதுன்றது ஆனால் பக்காவாக அவுட்புட் வருதுன்னு எனக்கும் நண்பர் ஒருத்தர் சொன்னார். நான் செக் பண்ணி பார்க்கல. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ நான் என்ன போடுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
இது ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சப்வூஃபர் வாங்கிட்டு இருந்தேன். அந்த சப்வூஃபருக்காக லோடு பண்ணலாம் அப்படின்றதுனால அதுக்கு வந்து சப்வூஃபர் பெருசாக ஆனதுனால உங்களுக்கு நல்லா வெயிட்டாக கொடுத்தா தான் நான் சப்வூஃபர் நல்லா வெயிட் வரும். அதனால் இந்த போர்டு நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இதை செக் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை ரொம்ப நாளாக. ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மெட்டீரியல் வாங்கி இந்த கடையெல்லாம் சேஞ்ச் பண்ணதுலேருந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மீதி பார்த்தீங்கன்னா அவருடைய போர்டு நிறைய ஸ்டாக்லேயே வச்சுருப்பேன் நான். Seven two six five board எப்போவுமே ஸ்டாக் இருக்கும் அவரது. நிறைய போர்டு அவர் தான் நான் யூஸ் பண்ணி பண்ணியிருப்பேன். பட்டு இனிமேலும் கண்டினியூ பண்ணுவேன். நான் எல்லா எல்லா ப்ரோ ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கொஞ்சம் குவாலிட்டியாகவும் நல்லா மெட்டீரியல் கொஞ்சம் நல்லா தரமாகவும் இருக்குது. அவுட்புட் பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக இருக்கும் எனக்கு யூஸ் பண்ண வகையில். பட்டு அதனால் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோனோ போர்டு தான் இது. உங்களுக்கு இந்த இது வந்து எடுத்துட்டிங்கன்னா, இந்த போர்டு எடுத்துட்டிங்கன்னா சீரியாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்ட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இது ஒரு வீடியோவாக ஃபஸ்ட்டு போட்டுடலாம். ஏன்னா எனக்கு டைம் இல்லை, அது அப்படியே இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதனால் வந்த உடனே ஒரு வீடியோ போடலான்னு போட்டேன். இது பாருங்கள் நண்பர்களே, இது போல் இதை வச்சு நம்ம ஆம்பு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி நம்ம எந்த மெட்டீரியல்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம வாங்கி போட்டு பண்ணி கொடுப்போம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கரி ஒர்க்குன்றது இல்லை, எனக்கு இது மட்டும் தனிப்பட்ட முறையில் நான் பண்ணுறேன். பண்ணுறதுனால எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிது. டைம் எடுத்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசை, அவ்வளோதான். அப்போ இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டையும் பார்த்துக்கிட்டு டென்ஷனில் செய்வேன். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினால நான் அந்த கடையவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட்டு உங்களுடைய தயவால் நான் நம்மெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் நல்லபடியாக. ஆதரவு கொடுங்க. நம்ம சிறந்த முறையில் நம்ம இன்றைக்கி வரைக்கும் எப்படி பண்ணோமோ அது போல் இன்னும் நல்லா சிறந்த முறையில் பண்ணி கொடுப்போம். நம்பிக்கையாக நீங்கள் ச ஒரு நம்பி என்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். பட்டு உங்களுடைய காஸ்ட்டுக்கு நாம் பொறுப்பாகுவேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை வந்து க்ளீனாக பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி இன்னும் வரும் காலத்துலேயும் நான் க்ளீனாக பண்ணி கொடுக்கணுன்னு ஆசை. இன்னும் மேலே அதை விட இன்னும் பெட்டராக இன்னும் பண்ணணுன்னு ஒரு ஆசை. இந்த தொழிலுக்கு நான் வந்துட்டேன். இப்போ நீங்கள் உங்களுடைய ஆதரவுலால் இதே போல் ஆதரவு கொடுங்க. நான் நல்லா நல்லபடியாக மறுபடியும் தொடர்ந்து நான் இந்த செயலை இந்த வேலையை நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் அவருடைய நம்பர் கூட கேளுங்க, நான் தரேன். அண்ணா வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு இதில் காஸ்ட்டெல்லாம் கரெக்டான ஒரு இதில் தான் சொல்லிகிட்டு இருந்தார். ஏன்னா பரவாயில்ல, எயிட் பெட்டு போட்டு உங்களுக்கு வோல்டேஜும் கம்மி, இருபத்தி நாலு வோல்ட்டு ஏசி சப்ளை இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு.
பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு டென் ஆம்ஸு எயிட் ஆம்ஸ் கொடுக்கலான்னு சொன்னார். பட்டு அதே அது கரெக்டான, ஏன்னா எல்லாத்துலேயும் இதை போட்டுட்டு உங்களுக்கு அதுக்கு இதுக்குன்னு செப்பரேட்டாக நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் இது பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு அது ஒரே டிரான்ஸ்ஃபார்மரில் எல்லாமே இது பண்ணுற மாதிரி லோடு கரெக்டாக கொடுத்து எடுத்திங்கன்னா பக்கா அவுட்புட் இருக்கும். நன்றி நண்பர்களே. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன், அவர் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவர் சால்ட்ரிங் பண்ணி செக் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காரு. பார்த்தீங்களா, சால்ட்ரிங் பண்ணியிருக்காரு. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவர் செக் பண்ணி செக் பண்ணி தான் அனுப்புவார். இது பாருங்கள், சால்ட்ரிங் அடிச்சிருக்காரு. நம்ம சால்ட்ரிங் அடித்து செக் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. பக்கா குவாலிட்டியாக இருக்கும், நம்பி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி நண்பர்களே. இது போல் தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஆம்பாவும் உங்களுக்கு மெட்டீரியலாகவும் நான் கொடுக்குறதுன்னா கூட நான் வாங்கி தரேன் அவர்கிட்டேருந்து. ஆம்பா வேணும்னா சொல்லுங்கள், ரெடி பண்ணி தரலாம். நன்றி நண்பர்களே.